வணக்கம், வாழ்க வளமுடன். நான் உங்கள் ஜோதிடர் மாணிக்கவாசன் பேசுகிறேன், முருகன் ஜோதிட நிலையம். ஓம் தத் புசாய் வக்கரதுண்டாயம் தன்னோ தந்தி பிரசோதயாத். ஓம் ஸ்ரீம் கிரீம் கிளீம் க்ளோம் கம் கணபதியே நமக. ஓம் கிரீம் ஆதித்யாய சோமாய மங்களாய புதயச குரு சுக்கிர சனிப்பச்ச ராகவ கேதவ நமக. ஓம் ஸ்ரீம் க்ளீம் பஞ்சபூத வசிசிய ஓம் அங்குரங் பஞ்சபூத வசிசிய ஓம் லங்குவங்கு பஞ்சபூத வசிசிய ஓம் நங்குவங்கு பஞ்சபூத வசிவிசிய சுவாக. 9 நவகிரகங்கள் 5 பஞ்சபூதனோட அனுகிரகம் பரிபூர்ணமாக அனைத்து ஜோதிட அன்பர்களுக்கும் ஆன்மீக பெரியோர்களுக்கும் கிடைக்க எம்பெருமான் முருகப்பெருமான மனதார பிரார்த்தனை பண்றோம். ஓம் சரவண பவாய நமக. முருகா. இன்னைக்கு நாம் பேசக்கூடிய தலைப்பு என்னன்னு பார்த்தோம்னா, கேது பகவான் கடக லக்னத்திற்கு நின்ற பலன்கள் என்ன அப்படின்னு தான் ஜென்ரலாக பார்க்க போகிறோம். கடக லக்னத்துக்கு வந்து கேது பகவான் வந்து ஒவ்வொரு ராசி கட்டத்தில் நிற்கும் போது என்ன பலாபலன்கள் தருவார் அப்படின்னு நம்ம ஜென்ரலாக பார்க்க போகிறோம். அனைத்து ஜோதிட அன்பர்களுக்கும் என்னென்னா, இந்த கிட்டத்தட்ட 3 மாதமாக நம்ம எந்த வீடியோவும் போடல, ஓகேங்களா? சில பர்சனல் ஒர்க் காரியமாக நிறைய கோயில் ஸ்தலங்கள் போய் தரிசனம் பண்ண வேண்டிய சுச்சுவேஷன் ஆயிடுச்சு. அதனால வந்து எந்த ஒரு வீடியோவும் இந்த 3 மாதமாக நம்ம போடல, ஓகேங்களா? இப்போ பழையபடி இனிமேல் வந்து பார்த்தோம்னா டெய்லி ஒரு வீடியோ அல்லது 2 வீடியோ போடலாம் அப்படின்ட்டு இருக்கிறோம், சரிங்களா? ஜோதிடத்தில் இருக்கிற எல்லா கருத்துக்களும் என்னென்ன கருத்துக்கள், 2 கூட்டு கிரகங்கள் சேர்ந்தா இனிமேல் வரக்கூடிய காலங்கள் எல்லாம் பார்த்தோம்னா இன்னொரு 9 வீடியோ கேது பற்றி போட வேண்டியது இருக்குது. 9 லக்னத்துக்கு கேது நின்றால் என்ன பலன்கள் அப்படின்னு போட வேண்டியது இருக்குது. ஏன்னா மிதுன லக்னத்தோடு நம்ம நிறுத்திட்டோம், அதுக்கப்புறம் போடவே இல்லை, ஓகேங்களா? இனிமேல் வந்து தொடர்ந்து போடப்படும், ஓகேங்களா? மேலும் பார்த்தோம்னா கிரகங்கள் சேர்க்கை ஒவ்வொரு லக்னத்துக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறது நம்ம ஜென்ரலாக பேச போகிறோம். இது நாள் வரையில நல்ல வரவேற்பு கொடுத்துட்டு இருந்தீங்க. 3 மாதமாக சப்ஸ்கிரைபருக்கெல்லாம் நம்ம எதுவுமே சொல்ல முடியல, ஓகேங்களா? அதனால் இந்த இனிமேல் வரக்கூடிய வீடியோலாம் தொடர்ந்து உங்களுக்கு வந்துட்டு இருக்கு, பார்த்து பயன்பெறுங்க, ஓகேங்களா? வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி புதுசாக பார்க்குறவங்களும் சரி, அனைவரும் பார்த்து முடிச்சுட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் சிம்பிள் அமுத்திட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள், ஓகேங்களா? இப்போ பார்த்தோம்னா கேதுவுக்கு வந்து சொந்த வீடு கிடையாது. கேது பகவான் பற்றி சொல்ல போனோம்னா இவரோட அதிதேவதை விநாயகர் பெருமான், ஓகேங்களா? இவருக்கு உண்டான ஸ்தலங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா கீழ்பெரும்பள்ளம், கும்பகோணம் மாவட்டத்தில் இருக்கிற கீழ்பெரும்பள்ளம். சர்ப்பஸ்தலங்கள் எங்கெங்கே இருக்கோ விசேஷமான சர்ப்பஸ்தலங்கள் பார்த்தோம்னா கொடுமுடி, ஓகேங்களா? அடுத்தது வந்து காளஹஸ்தி, மன்னர்ஷாலா, பாம்பு மேக்காடு, இது மாதிரி நிறைய ஸ்தலங்கள் இருக்குது. சர்ப்பஸ்தலங்களால் போயிட்டு வழிபாடுகள் வச்சுக்கிறது மிகப்பெரிய அற்புதமான பலாபலங்களை கொடுக்கும். எவ்வளோ பெரிய தோஷங்களை கொடுக்கக்கூடிய ஒரு நிலைமையில கேது அமர்ந்திருந்தாலும் கூட சர்ப்பஸ்தலங்களை போயிட்டு சர்ப்பசாந்தி வழிபாடு முறையில முறையாக நம்ம செஞ்சிட்டோம்னா அந்த கெடுபலனிலிருந்து நற்பலன்களை மிகுதியாக நம்ம பெறலாம். அப்புறம் அந்த ஸ்தலங்களுக்கு போய் வழிபட முடியாதவங்க என்ன பண்ணணும் அப்படின்ட்டு பார்த்தோம்னா விநாயகர் பெருமான் வழிபாடு வச்சுக்கிறது மிகச்சிறந்த ஒரு முன்னேற்றத்தை தரும். கேதுவோட அதிதேவதை விநாயகர் பெருமான் இல்லையா? அதனால விநாயகர் எல்லா இடத்துலையும் கண்கண் நம்ம பார்க்குற திரும்புகிற இடத்துல எல்லாம் விநாயகர் ஸ்தலங்கள் இருக்குது. விநாயகர் பெருமானை நம்ம போற்றலாம், அவர் வழிபாடு செஞ்சோம்னா நற்பலன்கள் மிகுதியாக நடக்கும். சங்கடகர சதுர்த்தி அன்னைக்கு அருகம்புல் மாலை சாற்றி அர்ச்சனை பண்ணி வழிபாடு செஞ்சால் கேதுவினால் ஏற்படக்கூடிய சங்கடங்கள் எல்லாம் நிவர்த்தி அடைஞ்சு நன்மைகள் அதிகமாக பயணிக்கும். ஓகேங்களா? இப்போ வந்து நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். கேதுவினோட ஒவ்வொரு ராசி கட்டத்திலையும் கேது நிற்கும் போது கடகலக்கணத்திற்கு என்ன பலன்கள் நடக்கும் அப்படின்னு ஜென்ரலாக பார்ப்போம். ஓகேங்களா? இது ஒரு பொதுவான பலன் தான். ஒரு 50% உங்களுக்கு வேலை செய்யும் ஒரு பலன்களை நம்ம எடுத்துக்கலாம், தெரிஞ்சுக்கலாம். ஓகேங்களா? நான் சொல்கிற வழிபாடுகள், ஸ்தலங்கள் ஒவ்வொன்றும் சொல்லிட்டு வரும்போது அந்த ஸ்தலங்களை போயிட்டு அந்த வழிபாடுகள் வைக்கும்போது நற்பலன்கள் மிகுதியாக நடக்கும். கேதுவுக்கு பொதுவாக குரு பார்வை பெற்று அந்த திசை 7 வருட காலங்கள் நடந்ததுன்னா நற்பலன்கள் மிகுதியாக நடக்கும். குரு பார்வை பெற்றிருந்தாலே சகல தோஷங்களும் நிவர்த்தி அடையும். ஓகேங்களா? கேதுவை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய பவர் குரு பகவானுக்கு உண்டு, அவரோட பார்வைக்கு உண்டு. ஓகேங்களா? கேது வந்து குருவுக்கு வந்து நின்ற ஸ்தானத்தை விட அவர் பார்க்கும் இடத்துக்கு பலன்கள் அதிகம் குருவுக்கு. அப்போ அது கேது நின்ற இடத்தை குரு பார்த்துட்டாருன்னா நற்பலன்கள் மிகுதியாக நடக்குது. இன்னொரு ஜோதிட சூட்சம் என்னன்னு பார்த்தோம்னா, கேது நின்ற வீட்டுக்கு அதிபதியை குரு பார்த்துட்டாலும் நற்பலன்கள் மிகுதியாக நடக்கும். அதே மைண்டில் வச்சுக்கணும். அதே மாதிரி அவர் கேது வாங்கிய நட்சத்திரத்தின் அதிபதியை குரு பார்த்து விட்டாலும் தோஷங்களுடைய தாக்கம் கம்மியாகும். ஓகேங்களா? இதையெல்லாம் மைண்டில் வச்சுட்டு தான் நம்ம பலன்கள் நம்ம எடுத்துக்கணும். ஓகேங்களா? இப்போ கடக லக்னத்துக்கு ஜென்ம கேதுவாக அவர் அமரும் போது லக்னத்துல கேது வந்து மனக்குழப்பங்களை அதிகமாக தந்துடுவார். புரியுதுங்களா? ஒரு நிலையான எண்ணங்களை அவர் தரமாட்டார். ஓகேங்களா? கேது நின்ற இடத்த பாழ்படுத்திடுவார். நம்ம எந்த மேல ஆசைகள் நம்ம வைக்கிறோமோ அதை வந்து ஆசைகள் பால நம்ம ஈர்ப்பு கொடுத்து நம்மளை வந்து அதிலிருந்து வேறு இருப்பார். அதுதான் கேதுவோட வேலை. ஓகேங்களா? பற்றற்ற நிலையை கொடுப்பவர் தான் கேது. ஓகேங்களா? கேதுவோட திசையோ கேது வந்து லக்னத்தில் இருந்தாலோ நம்ம வந்து நம்மளை பற்றி அதிகமான அக்கறை எடுத்து நம்மளை பற்றி அதிக ஆசைகள் பட்டு அதன்பால் நாம் போகிறதை காட்டிலும் பொதுநலத்தின்பாலில் ஆன்மீக சிந்தனையோடு மற்றவர்களுக்கு நல்லதை செய்யணும்னு ஒரு எண்ணத்தோடு இருந்தீங்கன்னா கேது எதுவும் செய்ய மாட்டார், கெடுபலன்களை கொடுக்க மாட்டார். ஓகேங்களா? இதுதான் சிம்பிள் லாஜிக். அதனால கேது லக்னத்தில் இருந்தாலும் நீங்கள் பயப்பட தேவையில்லை. ஆன்மீக சிந்தனையோடு இருங்க, மற்றவங்களுக்கு நன்மை செய்யணுங்கிற எண்ணத்தோட நீங்கள் இருங்க. அப்போ வந்து கேதுவோட தாக்கம் உங்களை தாக்காது. அதை குரு பார்வை பெற்றிருந்தாலும் ஆன்மீக எண்ணங்கள் ஏற்படும், நல்ல ஒரு அருமையான ஒரு எண்ணங்களை கொடுத்துருவாரு, நற்பலன்களை மிகுதியாக கொடுப்பார். ஓகேங்களா? அடுத்தது ரெண்டாம் இடமான, அதாவது சந்திரனோட வீட்டில் கேது இருந்தாலும் சரி, சிம்மத்தில் இருந்தாலும் சரி, ரெண்டாம் இடம் சிம்மத்தில் இருந்தாலும் கூட பிதுர்தோஷம் கடகத்தில் இருந்தால் பிதுர்தோஷத்தை ஏற்படுத்துவார், மதுர் தோஷத்தை ஏற்படுத்துவார். அதே மாதிரி சூரியனோட வீட்டில் இருந்தாருன்னா பிதுர்தோஷத்தை ஏற்படுத்துவார். சூரியனோட சந்திரனோட சேர்ந்திருந்தாலும் தோஷங்கள் கொஞ்சம் கடுமையாக இருக்கும். அதுக்குண்டான வழிபாடுகளை நம்ம வச்சுக்கணும். ராமேஸ்வரம், காசி இந்த இடங்கள்ல போயிட்டு முன்னோர்களோட வழிபாடுகள் செஞ்சு திதி தர்ப்பணம் முறைப்படி நம்ம செஞ்சோம்னா அதனோட தாக்கத்திலிருந்து நம்ம குறைஞ்சிக்கலாம். கேது பகவானால் ஏற்படக்கூடிய தோஷங்கள், ஜென்ம கேதுவினால் ஏற்படக்கூடிய தோஷங்களை எல்லாம் விலக்கிக்கலாம். அடுத்து ரெண்டாம் இடத்துல இருக்கும்போது பிதுர் தோஷத்தை தருவார். கல்வியில தடைகள் ஏற்படுத்துவார். ஒரு பிரேக்கப் ஆகி வாலிப படிக்கிற காலத்துல இருந்தால் அது படிப்பில் வந்து ஒரு அவரோட திசைன்னு வந்துருச்சு அப்படின்ட்டாலோ, அல்லது வேற எந்த திசை நடந்தாலும் அவரோட புத்தி வரும்போது அதை வந்து பிரேக் பண்ணுவார். கொஞ்சம் பிரேக் ஆகி தான் மறுபடியும் கல்வியை தொடரக்கூடிய ஒரு சுச்சுவேஷனை அவர் தருவார். கேது திசை நடந்தாலும் சரி, ரெண்டாம் இடத்துல இருக்கிறப்போ வேற எந்த திசை நடந்தாலும் அந்த புத்தி வரும்போது, கேது புத்தி வரும்போது இந்த வேலைகளை செய்வார். அதை மைண்டில் நம்ம வச்சுக்கணும். ஓகேங்களா? அதனால ரெண்டாம் இடத்துல இருக்கும்போது சூரிய நாராயணன் கோயில் போயிட்டு வழிபாடுகள் முறையாக செஞ்சுக்கிறது மிக அற்புதமான பலாபலங்களை தரும், நல்ல முன்னேற்றம் தரும். கேதுவனுடைய தாக்கத்தை குறைச்சி நற்பலன்களை மிகுதியாக தருவார். சூரிய பகவானோட கோயில் ஆடுதுறைக்கு பக்கத்தில் இருக்கிற சூரிய நாராயணன் கோயில் போய் வழிபாடுகள் வச்சுக்கிறது நற்பலன்களை மிகுதியாக தரும். ஓகேங்களா? அடுத்து கேதுவுக்கு மூன்றாம் இடம் புதனோட வீடு. புதனோட வீட்டில் பொதுவாக கேது இருக்கும்போது நற்பலன்கள் தான் அதிகமாக நடக்குது. அது மூன்றாம் இடம் தைரிய வீரிய வெற்றி ஸ்தானம் என்கும்போது நற்பலன்கள் மிகுதியாக நடக்கும், நன்மைகள் அதிகமாக நடக்கும். குருவாயூர் அப்பனையும் ஸ்ரீரங்கத்தில் இருக்கக்கூடிய ரங்கநாதரையும் போய் தரிசனம் பண்ணுறது அற்புதமான பலாபலங்களை தரும். ஓகேங்களா? அதாவது சர்வ கிரகங்கள் வந்து புதனோட வீட்டில் இருக்கும்போது பெருமாள் வழிபாடுகளை வச்சுக்கணும். எந்த ஸ்தானத்துல கேது நிற்கிறாரோ அந்த ஸ்தானத்தினோட அதிபதி ஸ்தலங்களில் போய் வழிபாடுகள் வச்சுக்கிறது மிகப்பெரிய முன்னேற்றங்களை தரும். ஓகேங்களா? அடுத்தது பார்த்தோம்னா நான்காம் இடம் சுக்கிரனோட வீடு, மகாலட்சுமி வழிபாட்டையும் சேர்த்து வச்சுக்கணும். சுகஸ்தானம் தாய் ஸ்தானம்ங்கிற இடத்துல கேது இருக்கும்போது தாயாரோட உடல்நிலைகளுக்கு பங்கம் ஏற்படுத்துவார். தாயாருக்கு அடிவயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள்லாம் கொடுத்துருவாரு. ஓகேங்களா? சுகஸ்தானம் கேந்திர திரிகோணங்கள்ல கேது பகவான் அமரும்போது, லக்ன கேந்திர திரிகோணங்கள்ல கேது பகவான் அமரும்போது அவப்பெயர்களை அதிகமாக ஏற்படுத்தி கொடுப்பார். ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். வீடு வாசல் சொத்து வண்டி வாகனம்ங்கிற இடத்த அதையெல்லாம் கெடுக்க ஆரம்பிப்பார். அதன் மூலமாக நம்மளுக்கு விரைய செலவுகளை கொடுப்பார். ஓகேங்களா? அதனால நம்ம வந்து கலத்திரகாரன் சுக்கிரனோட வீட்டில் நாலாம் இடத்துல இருக்கும்போது அனைத்து விதங்களையும் கலத்திரத்தின் மூலமாக நம்மளுக்கு பிரச்சனைகள் ஏற்படும். திருமணமானவர்களாக இருந்தால் கலத்திரத்தின் மூலமாக தன்னுடைய ஃபேர் மூலமாக பிரச்சனைகள் அதிகமாக ஏற்படும் அப்படிங்கிறத கருத்தில் கொள்ளணும். கஞ்சனூர் சுக்கிர பகவானை தரிசனம் பண்ணுறது, மகாலட்சுமி வழிபாடு வச்சுக்கிறது, விநாயகர் பெருமான் வழிபாடுகளை வச்சுக்கிட்டோம்னா நாலாம் இடத்துல இருக்கக்கூடிய கேதுனோட தாக்கத்திலிருந்து நற்பலன்களை மிகுதியாக பெறலாம். அதில் என்னென்னா சுக்கிரனை வந்து குரு பார்த்திருந்தாலோ அல்லது கேதுவை வந்து குரு பார்த்திருந்தாலோ நற்பலன்கள் மிகுதியாக நடக்கும். ஓகேங்களா? ஒரு திசை நடக்குது அப்படின்னா நம்ம மெயினாக குரு பார்வை பெற்றிருக்கா அல்லது குருவனோட சாரத்துல கேது நிற்கிறாரா அப்படிங்கிறதெல்லாம் நம்ம கொஞ்சம் பார்க்கணும். அனலைஸ் பண்ணி பார்த்து தான் பலன்கள் எடுத்தோம். எடுத்துட்டுப்பே கேது தசை வந்துருச்சு, 7 வருஷம் ரொம்ப கஷ்டம் அப்படின்னால நம்ம சொல்ல முடியாது. ஓகேங்களா? கெட்ட ஸ்தானத்தில் போய் நின்று இருந்தாலும் கூட குரு பார்வை பெற்றிருந்தால் நன்மைகள் நடக்கும். குரு பார்வை பெறலைன்னா தீமைகள் அதிகமாக நடக்கும். அல்லது கேது வாங்கிய, ஏற்கனவே நான் சொல்லிட்டேன், மறுபடியும் ஒருக்கா சொல்றேன். ஓகேங்களா? கேதுவோட நட்சத்திர சாரத்தை குரு பார்த்தாலும் கூட நற்பலன்கள் மிகுதியாக நடக்கும். ஓகேங்களா? அடுத்தது பார்த்தோம்னா 5ஆம் இடம் பூர்வ ஸ்தானத்துல கேது நிற்கும் போது செவ்வாயோட வீடு முருகப்பெருமான் வழிபாடுகளை வச்சுக்கிறது, செவ்வாய்க்கு அதிதேவதை முருகப்பெருமான் வழிபாடு வச்சுக்கிறது, விநாயகர் பெருமான் வழிபாடுகளை வச்சுக்கிறது நற்பலன்களை தரும். அந்த இடத்துல இருக்கும்போது புத்திர தோஷத்தை ஏற்படுத்துறார். 5ஆம் இடத்துல கேது பூர்வ ஸ்தானத்துல இருக்கும்போது புத்திர தோஷத்தை ஏற்படுத்துவார். வாலிப வயசுல, அதாவது 20 வயசுக்கு மேல அந்த கேது திசைன்னு லைஃப்ல வந்தது அப்படின்ட்டா என்ன ஆகும் அப்படின்ட்டா காதல் வயப்பட்டு அது மூலமாக அவமானங்கள் அசிங்கங்கள் பெறக்கூடிய ஒரு சுச்சுவேஷன் எல்லாம் தந்துருவார். 1ஆம் இடம், 5ஆம் இடம், 7ஆம் இடம், 9ஆம் இடம் இந்த இடங்கள்ல எல்லாம் கேது நிற்கும் போது வாழ்க்கையில அந்த வாலிப வயசு வந்தாலும் சரி, எந்த வயசா இருந்தாலும் அவப்பெயரை ஏற்படுத்தி கொடுத்துவார். ஓகேங்களா? கெட்ட பெயரை ஏற்படுத்தி கொடுத்து அதன் மூலமாக மனச்சங்கடங்களை கொடுத்து மனக்குழப்பங்களை கொடுத்து நிம்மதியற்ற வாழ்க்கையை கேது பகவான் கொடுத்து அதிலிருந்து அந்த ஆசையிலிருந்து விடுபடவும் வைப்பார். ஓகேங்களா? ஆசைகளை கொடுத்து அதன் மூலமாக அசிங்கப்படுத்தி அதன் மூலமாக கெட்ட பெயர்களை ஏற்படுத்தி அந்த ஆசைகள் தேவையே இல்லை அப்படிங்கிற ஒரு நிலையை கேது பகவான் கொடுப்பார். ஓகேங்களா? அதை மைண்டில் வச்சுக்கணும். 5 1 5 7 9 இந்த ஸ்தானங்களில் கேது நிற்கும் போது ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஓகேங்களா? அடுத்தது பார்த்தோம்னா 6ஆம் இடம் ருணரோண சத்ருஸ்தானம், கேதுக்கு உகந்த இடம் தான். 3 6 11 இந்த இடங்கள் எல்லாம் கேதுக்கு வந்து ஒரு அற்புதமான பலாபலன்களை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான். ஓகேங்களா? அந்த இடத்துல கேது பகவான் 6ஆம் இடத்துல இருக்கும்போது சத்துருக்கள் இல்லாத நிலையை கொடுப்பார், கடன் இல்லாத நிலையை கொடுப்பார், வெற்றிகளை கொடுப்பார். ஓகேங்களா? நோயற்ற வாழ்க்கையை கொடுப்பார், நோயிலிருந்து விடுதலை கொடுப்பார், நன்மைகள் அதிகமாக நடக்கும், தொழில் முன்னேற்றம், கடன்கள் மூலமாக நல்ல முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்படும், நல்ல கடன்கள் ஏற்படும். ஓகேங்களா? அதை திருப்பி அடையக்கூடிய ஒரு சந்தர்ப்பத்தையும் ஏற்படுத்தி கொடுப்பார் கேது. ஓகேங்களா? ஆண் விநாயகர் பெருமான் வழிபாட்டை வச்சுக்கணும், குரு பகவான் வழிபாட்டை கடகலக்கணக்காரங்களுக்கு 6ஆம் இடத்துல கேது இருக்கும்போது இந்த வழிபாடுகள் நம்ம வச்சுக்கிறது நல்லது. அடுத்தது 7ஆம் இடத்துல மகரத்துல சனீஸ்வர பகவான் வீட்டுல கேது நிற்கும் போது சனி கேது இரு சேர்ந்து இருந்தாங்கன்னா ஆயுள் தோஷத்தை ஏற்படுத்துவாங்க. அதை மைண்டில் வச்சுக்கணும். நம்ம 7ஆம் இடத்துலையோ 8ஆம் இடத்துலையோ லக்னத்துலையோ சனி கேது சேர்ந்திருந்தால் பிரச்சனைகள் அதிகமாகும். அதே மாதிரி சனியோட கேது சேர்ந்திருந்தாலும் பிரச்சனைகள் நம்மளுக்கு அதிகமாக ஏற்படும். உடல் உபாதைகள், நோய் நொடிகள் எல்லாம் ஏற்படும். தேவையில்லாத நோய்கள், விஷக்காய்ச்சல் எல்லாம் வந்துடும். ஓகேங்களா? பல் சம்மந்தப்பட்ட உபத்திரங்கள் எல்லாம் கேது சனி சேர்ந்திருந்தா இருக்குது. அதே மாதிரி 7ஆம் இடத்துல கேது, கடக லக்னத்திற்கு 7ஆம் இடத்துல கேது இருந்தால் உடல் உபாதைகள் வரும், சளி தொந்தரவு அதிகமாக ஏற்படும். ஓகேங்களா? டிபி சம்மந்தப்பட்ட நோய் உபத்திரங்கள் எல்லாம் வந்துடும். 7ஆம் இடத்துல கேது இருக்கும்போது ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஓகேங்களா? குரு பார்வை பெற்றிருந்தால் இந்த பிரச்சனைகள் எல்லாம் வராது, ஓரளவுக்கு நற்பலன்கள் நடக்கும். சனி கேது அந்த இடத்துல சனியோட சொந்த வீடாக இருந்தாலும் கூட அந்த இடத்துல சனி கேது சேர்ந்திருந்தாலும் நம்மளுக்கு நிறைய பிரச்சனைகள் தான். சனி கேது ஜாதகத்தில் சேர்ந்துருக்கக்கூடாது. சேர்ந்திருந்தால் நம்மளுக்கு பிரச்சனைகள் அதிகமாகும், உடல் உபாதைகள் அதிகமாகும், நோய் நொடிகள் அதிகமாக ஏற்படும், விஷக்காய்ச்சல்கள் வர ஆரம்பிச்சிடும், பல் சம்மந்தப்பட்ட உபத்திரங்கள் ஏற்படும். ஓகேங்களா? டிபி சம்மந்தப்பட்ட நோய் நொடிகள் எல்லாம் ஏற்பட்டுரும். சளி இருமல் மேக்சிமம் அதெல்லாம் வரும். அதுக்கெல்லாம் நம்ம வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக இருந்துக்கணும். அந்த திசை வருது, சனி திசையோ அல்லது கேது திசையோ, சனி கேது சேர்ந்திருந்து வந்ததுன்ட்டா ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். மெடிக்கல் செக்அப் நம்ம பண்ணிக்கணும். அதுக்குண்டான வழிபாடுகள் சனீஸ்வர பகவான் வழிபாட்டையும் வச்சுக்கணும், கேது பகவான் வழிபாட்டை வச்சுக்கணும். கேதுக்கு உண்டான சர்ப்பஸ்தலங்களில் போயிட்டு முறையான வழிபாடு பூஜைகள் செஞ்சுக்கணும். ஓகேங்களா? அடுத்தது எட்டாம் இடம் அஷ்டம ஸ்தானத்தில் இருக்கும்போது மாங்கல்ய தோஷத்தை ஏற்படுத்துவார். கேது எட்டாம் இடத்துல இருந்தால் மாங்கல்ய தோஷத்தை ஏற்படுத்தி அதன் மூலமாக கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனைகள் ஏற்பட்டு போராட்டங்கள் ஏற்பட்டு பிரிவினைகள் எல்லாம் ஏற்படக்கூடிய சந்தர்ப்பத்தை எல்லாம் ஏற்படுத்தி கொடுப்பார். ஓகேங்களா? அதனால அந்த எட்டாம் இடத்துல இருக்கும்போது ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். அடுத்து ஒன்பதாம் இடம் பாகிஸ்தானம் மீனத்தில் இருக்கும்போது குரு வழிபாடு வச்சுக்கணும். குருவோட சேர்ந்த கேது இருந்தாருன்னா நற்பலன்கள் மிகுதியாக நடக்கும். ஓகேங்களா? அது ஆட்சி பலம் பெற்ற கேதுவோட ஆட்சி பலம் பெற்ற குருவோட கேது சேரலாம். சேர்ந்திருந்தாலும் நற்பலன்கள் மிகுதியாக தான் நடக்குது. நான் ஜென்ரல் நிறைய ஜாதகங்களை அனலைஸ் பண்ணியிருக்கேன். நற்பலன்கள் மிகுதியாக தான் நடக்குது. வெளிநாடு போகிறது நற்பலன்கள் மிகுதியாக நடக்கிறது. இதெல்லாம் குருவோட சேர்ந்த கேது நடக்கும்போது, கேது திசை இருக்கும்போது நற்பலன்கள் மிகுதியாக தான் நடக்குது. ஒன்றும் ப்ராப்ளம். ஆனால் இருந்த போதிலும் ஆப்போசிட் பேர் மூலமாக ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஆணாக இருந்தால் பெண்கள்கிட்ட கேர்ஃபுல்லாக இருக்கணும், பெண்ணாக இருந்தால் ஆண்களிடத்தில் கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஓகேங்களா? பரிகார பூஜைகள் செஞ்சுக்கணும். ஆலங்குடி போயிட்டு குரு வழிபாடு வச்சுக்கிறது, திருச்செந்தூர் முருகன் வழிபாட்டை வச்சுக்கிறது, இதெல்லாம் செஞ்சீங்கன்னா நற்பலன்கள் மிகுதியாக நடக்கும். ஓகேங்களா? நன்மைகள் அதிகமாக நடக்கும். சங்கடகர சதுர்த்தி அன்னைக்கு விநாயகர் பெருமான் வழிபாடு, அருகம்புல் மாலை சாற்றி அர்ச்சனை செய்யறது அற்புதமான பலாபலன்களை தரும். ஓகேங்களா? அடுத்தது பார்த்தோம்னா 10ஆம் இடத்துல கேது, செவ்வாயோட வீட்டில் கேது நிற்கும் போது திருச்செந்தூர் முருகன் வழிபாட்டை வச்சுக்கிறது, செவ்வாய் வைத்தீஸ்வரன் கோயில் போயிட்டு வழிபாடுகள், முறையான வழிபாடுகள் எல்லாம் வச்சுக்கிறது மிக அற்புதமான நற்பலன்களை செய்யும். ஓகேங்களா? அடுத்தது பார்த்தோம்னா 10ஆம் இடத்துல 11ஆம் இடத்துல, சாரி 11ஆம் இடத்துல சுக்கிரனோட வீட்டில் ரிஷபத்தில் கடகலக்கணத்திற்கு அவர் நிற்கும் போது மிக மிக அற்புதமான பலாபலன்கள் நடக்கும். தன்னுடைய பெயர் மூலமாக நன்மைகள் அதிகமாக நடக்கும். ஆனால் சுக்கிரன் கேது அந்த இடத்துல சேர்ந்திருந்தாருன்னா, ஆட்சி பலம் பெற்ற சுக்கிரனோட சேர்ந்திருந்த நற்பலன்கள் 11ஆம் இடத்துல எந்த கிரகங்கள் நின்றாலும் நன்மையே அப்படிங்கிற அமைப்பின்படி நற்பலன்கள் தான் மிகுதியாக நடக்கும். ஒன்றும் கவலைப்பட தேவையில்லை. எல்லா விதத்திலும் நன்மைகள் ஏற்படும், எல்லாம் லாபங்கள் ஏற்படும், நன்மைகள் அதிகமாக நடக்கும். ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. அதை குரு பார்த்துட்டாலும் இன்னும் பலன்கள் சிறப்பாக நடக்கும். ஓகேங்களா? ஒரு கிரகம் வந்து நல்ல ஸ்தான பலம் பெற்று நல்ல பொசிஷனில் உட்காந்துட்டான்னா அது எந்த கிரகமாக இருந்தாலும் நன்மைகள் செஞ்சிடும். ஓகேங்களா? அவங்களே கெட்டு போய் நின்னாலும் கூட அதனுடைய வேலைகளை கட்டாயம் செய்வாங்க. ஓகேங்களா? அடுத்து 12ஆம் இடம் புத்திஸ்தானம், மோட்சஸ்தானம், விரயஸ்தானம்ங்கிற இடத்துல கேது நிற்கும் போது அந்த விரயங்கள் எல்லாம் கண்ட்ரோலுக்குள்ள வரும். முத்தி நோக்கி சொல்லுவார். அடுத்த பிறவி இல்லை அப்படிங்கிற கண்டிஷன் அவர் கொடுத்துருவார் கேது பகவான். அங்கே வந்து மகாவிஷ்ணு வழிபாட்டை வச்சுக்கணும். 12ஆம் இடத்துல கேது இருக்கும்போது அந்த திசை வரும் காலத்தில் மகாவிஷ்ணு வழிபாடுகள் வச்சுக்கும் போது நற்பலன்கள் மிகுதியாக நடக்கும். ஆன்மீக சிந்தனைகள் அதிகமாக இருக்கும், நற்பலன்கள் மிகுதியாக நடக்கும். விஷ்ணு குருவாயூரப்பன், திருச்சி ரங்கநாதர், ஸ்ரீ ரங்கநாதரை தரிசனம் பண்ணுறது, இதெல்லாம் நற்பலன்கள் மிகுதியாக நடக்கும். ஓகேங்களா? இப்போ நம்ம பார்த்தோம்னா 12 கடக லக்னத்திற்கு 12 ஸ்தானங்களிலும் கேது பகவான் என்ற பொதுவான பலாபலங்களை பார்த்தோம். இந்த வீடியோ பார்த்து முடிச்சுட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். ஓகேங்களா? என்னிடத்துல ஜாதகம் பார்க்கணும், பிரசன்னம் பார்க்கணும், திருமண பொருத்தம் பார்க்கணும், வாஸ்து பார்க்கணுன்னா என் நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள். வணக்கம், வாழ்க வளமுடன்.